தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில மைய முடிவின்படி இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்ற முடிவை தூத்துக்குடி மாவட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் தோழர் இருக்கக்கூடிய மாவட்ட துணைத் தலைவர் தோழர் ஞானராஜ் அவர்களுக்கு, விளக்குரை ஆற்றிய உமாதேவி தோழர் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கண்டன உரை பேச இருக்கக்கூடிய அனைத்து துறைவாரி சங்க தோழர்களுக்கும், நிறைவுரை வழங்க இருக்கக்கூடிய தோழர் வெங்கடேசன் மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய மாவட்ட துணைத் தலைவர் தோழர் மு. தமிழரசன் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய உணவுபூர்வமாக போராட்டம், நமக்கான போராட்டம், நம்ம ஊழியர்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்வது, அவர்கள் ஊக்கத்தை வலுப்படுத்தும் விதமாக இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் மாநில மையத்தின் சார்பாக வீரம் செறிந்த போராட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் சொன்னாங்க விளக்குரை உண்மைக்குமே அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு இதாக பார்த்தா நம்ம போன கதை இதுல இருந்து சொன்னாங்க. ஆனால் நம்மளுடைய நிலை நான் எப்படி இருந்தது, அதாவது தோழர் சொன்னாங்க, அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் கட்டடங்கள் அனைத்துமே நம்மளுடைய பொதுச் செயலாளரின் கட்டுப்பாட்டில் அவருடைய பேரில் இருக்கக்கூடிய கட்டடங்கள். ஒரு கட்டடம், அந்த கட்டடம் ஒருவர் பேரில் இருக்கிறது என்றால் அந்த கட்டடத்துக்கு எப்பொழுது வேணாலும் அவர் போவார், ஆய்வு செய்யலாம், அவர் எப்ப வேணாலும் இருக்கும். இப்ப நம்ம மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அலுவலகத்துக்கும் போவதற்கான பவர் அவருக்கு உண்டு. எப்ப வேணாலும் போகலாம், ஆய்வு செய்யலாம் அந்த மாவட்ட. அதே போல் நம்மளுடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நமது கட்டடத்துக்கு சென்று அன்று நம்மளுடைய கருத்தரங்கத்தை நடத்துவது என்ற ஒரு முடிவு செய்து அந்த கருத்தரங்கை முறைப்படி நாம் வந்து எல்லா அனைத்து ஊழியர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு நோட்டீஸ் அடிக்கப்பட்டு நாம் அந்த கருத்தரங்கை இங்க நடத்துறோம். கருத்தரங்கை நடத்தும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது பாட்டு காலையில 10:30 மணியில இருந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு அங்கிருக்கக்கூடிய கருங்காலிகள் ஏற்கனவே நம்மளுடைய சங்கத்தில் மாநில மையத்தின் முடிவின்படி அவர்களை அந்த நம்ம அரசூழியர் சங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர்களை விரட்டி அடிக்கப்பட்ட அந்த நபர்கள் இது எங்களுடைய சங்க இடம் அப்படி என்று ஒரு பிரச்சனையை கொண்டு வராது. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய கையில் இருக்குது இந்த பில்டிங், நம்மளுடைய பில்டிங், அது பொதுச் செயலாளரின் பெயரில் இருக்கு. அது எந்த பொதுச் செயலர் யார் வேணாலும் பொதுச் செயலாளராக வரலாம், ஆனால் அது பொதுச் செயலாளர் பெயர்ல வரும். அது தனிப்பட்ட நபருக்கான சொத்து கிடையாது. நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய நம்ம தூத்துக்குடி கட்டடமாக இருக்கட்டும், நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 கட்டடமும் பொதுச் செயலாளரின் பேரில் தான் இருக்கு. அதே போலதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டடமும் பொதுச் செயலாளரின் பேரில் இருக்கிறது என்று நாம் கருத்தரங்கம் நடத்தினோம். அடுத்த நாள் நம்மளோட கூட்டத்தை நடத்துவதாக அங்க முடிவு செய்திருந்தோம், புதிய நிர்வாகிகளை வைத்து கூட்டத்தை நடத்துவது என்று. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அங்க இருந்த ஏற்கனவே இந்த கருங்காலிகள் இந்த இடத்தில் இவர்கள் வரக்கூடாது, இது எங்களுடைய இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய படையை திரட்டி கொண்டு இருந்தார். நாங்க காலையில போகும்பொழுது நானு, உமாதேவி தோழர், பேண்டி, அப்புறம் ஹரி பாலகிருஷ்ணன் தோழர், இப்படி 4 பேர் 5 பேர் போனோம். முத்து போனோம், முத்துராஜ், எல்லாருமே தான் போனோம். போகும்பொழுது அங்க பெரிய ஒரு கூட்டத்தை அந்த எதிரணியினர் ஒரு கூட்டத்தை வைத்து தாக்குதலுக்கு ரெடியாகி கொண்டு இருந்தாங்க. நாங்க ஆக்சுவலா உள்ள போயிட்டோம். அவர்களோட எண்ணம் என்னன்னா, இங்க வரக்கூடியவர்கள் தடுத்து நிறுத்தும் எண்ணத்தோடு அங்க வாசல் இருந்தால் நாங்க கார்ல போனதுனால நேரா உள்ள போயிட்டோம். போய் அங்க ஒரு 10:30 11 மணிக்கு இருக்கும். 11 மணியில இருந்து 10:30 11 மணிக்குள்ள டிஎஸ்பி, குறிப்பாக சொல்லக்கூடிய அனைத்து போலீஸ் துறையும் அங்க வந்து, எனக்கு தெரியல இவ்வளவு ஒரு பிரச்சனையை ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்துக்கு ஒரு 150 போலீஸ்காரர் அங்க இருக்கிறதே 40 பேர் தான். நம்மளுடைய போராட்டத்துக்கு, நம்மளுடைய கருத்தரங்க கூட்டத்துக்கு வந்திருந்த தோழர்கள் கிட்டத்தட்ட ஒரு 40, 39 பேர் 40 பேர் தான். ஆனால் வந்திருந்த போலீஸ் துறையோ கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேல அங்க போலீஸ் துறை எதற்காக வந்து இங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்கன்றே தெரியாது. ஆனா எதிரணியினர் சொல்லிட்டாங்க, இது எங்க இடம் சொல்லியிருக்காங்க. நாமும் அதுக்கு முதல் நாள் மாலையில் நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நம்மளுடைய பத்திரங்கள்லாம் எடுத்துட்டு போய், இந்த சொத்து எங்க பேர்ல இருக்கு, பொதுச் செயலாளர் பேர்ல இருக்கு, பொதுச் செயலாளர் எப்பொழுது வேண்டாலும் அலுவலகத்துக்கு வருவதற்கான உரிமை அவருக்கு உண்டு. அப்படிங்கும் பொழுது இது நியாயமானது, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று நாம் போலீஸ் துறையில் கடிதம் வேற கொடுத்திருக்கோம். ஆனால் அதை அவர்கள் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கான அவர்கள் வருவார்கள், அதை வந்து அவங்க வரக்கூடாது, அவங்களுக்கு உள்ளே அனுமதி கிடையாது என்று விரட்டாமல் அவர்கள் வெளியே நிற்கிறார்கள், உள்ள வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க, அதனால நீங்க தடி சண்டையெல்லாம் வந்துரும், நீங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வெளியே போங்க, நாங்க பூட்ட போறோம் அப்படிங்கிற பேச்சையை சொல்லுகிறார். அப்ப நாம சொன்னோம், இந்த அரசாங்கம் இந்த கட்டடத்தில் பூட்டை நாங்க தான் திறந்திருக்கிறோம், எங்களுடைய பொதுச் செயலாளருடைய சாவி போட்டு அவர் திறந்திருக்கிறார். ஆனா அங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, உடைச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. எப்பொழுதுமே இங்க நம்ம பில்டிங்கே எடுத்துங்களேன், ஒரு சாவியா இருக்கும், 4 சாவி உண்டு. என்கிட்ட ஒரு சாவி உண்டு, நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர்கிட்ட ஒரு சாவி உண்டு, யார் ஒரு 4 சாவி உண்டு. அதே போல் நம்மளுடைய பொதுச் செயலாளரிடம் இருந்த சாவியை வைத்து திறக்கப்பட்டு அப்படி இருக்கும்பொழுது அது தவறான ஒரு மெசேஜை கொடுத்து போலீஸ் துறையை நம்மளை வந்து கண்டிப்பாக அவ்வளவு பேரும் இழுத்து, நாங்களும் சொல்றோம் கூட்டம் நடந்துட்டு இருக்கு, கூட்டம் முடிஞ்ச போது நாங்களே கூட்டிட்டு தானே போக போறோம், இங்கேயே உட்காந்து குடும்பம் நடத்த போறோம், கூட்டம் முடிஞ்சிச்சுன்னா கிளம்பிட போறோம், வெயிட் பண்ணுங்க, நாங்க கூட்டத்தை முடிச்சுட்டு போறோம்னு சொன்னோம். ஆனால் கூட்டத்தை கூட நடத்த விடாமல் அரைகுறையாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே ஊழியர்கள் அந்த எதிரணியினரை இவர்களே வரவழைத்தார்கள். அதை குறிப்பாக சொல்லணும், இந்த ராமருங்கிற ஒரு அவர் என்ன சொல்றாரு, இங்க இருந்துட்டு அவங்கள வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. நம்ம கூட நம்ம வாசல்ல இருந்துட்டு. அப்போ ஒரு சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய அதிகாரி என்ன செய்யணும்? வரவர்களை தடுத்து அங்க போங்க, நாங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லணும். ஆனா இவரே கூப்பிடுறாரு தடியடி நடத்துவதற்கு, சண்டையை மூட்டுவதற்கு. அது இவர்களுடைய ஏற்பாடாகவே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அங்க இருந்து வராங்க, தடியடி நடத்துற அங்க இருந்து வராங்க, உடனே இவங்க வந்து எங்களை விலக்கி விடுவது போல போலீஸ்துறையை எங்களை அடிக்கிறாங்க. போலீஸ்துறையை அடிக்குது. அங்க இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களையும் அடித்து கையை பிடித்து வெளியே. அவங்க ஏற்கனவே நமக்கு தெரியும் போலீஸ்துறை என்ன செய்யும். நண்பராக பழகும் போது பேசும் போதெல்லாம் நண்பராக தான் பேசுவாங்க. ஆனா மேல இருந்து அவங்களுக்கு அடிங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அண்ணனும் தம்பியோ குடும்பமா பொண்டாட்டியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த உணர்வு உள்ளவர்கள். அவர் மனிதாபிமானத்தை பார்த்து செய்யக்கூடிய ஆட்கள் கிடையாது. அந்த உடனே அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே தோழர் தாசில்தார் அவர் வந்து முதல்வர், நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஐடியோடைய முதல்வர், அவரே போட்டு இழுத்து அடிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே அரசு ஊழியர்கள். நாம என்ன அங்கேயே குடும்பமாக நடத்த போறோம்? அடித்து இழுத்து அவர்களை வெளியே தள்ளுகிறார். சரி, நீங்க வெளியே தள்ளிட்டீங்க, நாங்க எங்களுடைய ரோட்ல உட்காந்துருக்கோம். ரோடுன்னா அது வீடு, தெருல நாங்க அடி வாங்கி ஆஸ்பத்திரிப்படுத்தி உட்கார்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய அங்க இருக்கக்கூடிய செவிலியர் அவர்கள் உடனடியாக நம்ம தோழர்கள் 3-4 பேர் மயக்கமாகி விழுந்துட்டாங்க. அடி தாங்க முடியாமல் ரத்தம் அடிபட்டு கை கால் உடைஞ்சு இன்னைக்கு கூட அவர் நடக்க முடியாம தான் நம்மளுடைய ஹரி பாலகிருஷ்ணன் வந்திருக்கார். வரணுமேங்கிறதுக்காக அவர் வந்திருக்கிறார். அப்படியே ஊனி ஊனி வந்திருக்கிறார். சோ அடிக்க அடி அப்போ அவர்களை வச்சு செவிலியரை அவர்களை வைத்து அந்த அங்க இருக்க ட்ரீட்மெண்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் எடுக்கப்பட்டது. ஊசி எல்லாம் போட்டு அவங்க நிறைய பேர் நம்ம தோழர்களுக்கு வந்து மயங்கி கீழே விழுந்ததன் காரணமாக. ஆனால் போலீஸ் என்ன செய்கிறது என்றால், அங்கேருந்து நீங்க வெளியே போங்க, எங்க வேணாலும் போ, ஆனா இங்க உட்காரக்கூடாது என்று நம்மளை ஒரு வழியாக பேசி அழித்து வலுக்கட்டாயமாக நம்மளை அழைத்து சென்றாங்க. எங்க அழைத்து போறாங்கன்னா கல்யாண மண்டபத்துக்கு அழைத்து கொண்டு போய், நம்மளுக்கு தெரியும் மண்டபத்துல நம்ம என்ன புதுசாவா அரெஸ்ட் ஆறோம் அரசு ஊழியர்கள், நம்மளுக்கு சொல்லி தரணுமா, அரெஸ்ட் பண்ணா என்ன செய்வாங்கன்னு தெரியும்ல, போனா பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க எரிங்க, நாங்க பேசிட்டு இருக்கிறோம், மீட்டிங் போட்டுட்டு இருக்கோம், நம்ம மாநில நிர்வாகிகள் பேசிட்டு இருக்கிறோம், வாட்ஸ்அப்ல பேசிட்டு இருக்கோம், மற்ற தலைவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கோம் சார். அப்படின்னா நீங்க போடலைன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது, உள்ளே எதுவும் அலௌடு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில் அங்க இருக்கக்கூடிய ஏஎஸ்பி எல்லாம் வந்து வலுக்கட்டாயமா பேசினாங்க. அதுல தோழர் சொன்னாங்க, உரிமை அதுல வந்து மூல காரணமாக இருந்த டிஎஸ்பி லோகேஷ்குமார் அவர் தான் இதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக அந்த செயல்பாடை ஒரு பேச்சுவார்த்தையில் நடந்து அதை முடிக்க வேண்டிய ஒரு அரசு அலுவலர் நம்மளுடைய பிரச்சனையை அதிகப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய கடுமையான அடிதடியில் சென்று அந்த ஊழியர்களை நம்ம எல்லோரையுமே அங்கே அடித்து நொறுக்கப்பட்டார். அவருடைய ஒரே செய்கையால் அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து அவர்கள் அதை செய்தார்கள் என்பதுதான் உண்மை. சோ அந்த வகையில் நாம வந்து கடுமையான போராட்டத்தை நம்ம வந்து நடத்தி இருக்கிறோம். அதன் பிறகு நம்மளுடைய ஆவணங்களை அரசாங்கத்துக்கு கொடுத்தோம். தாசில்தார், அப்புறம் தாசில்தார் பீஸ் கமிட்டின்னா, சரி பீஸ் கமிட்டிக்கு போறோம். பீஸ் கமிட்டி போனா எங்க நம்மளுக்கு தெரியும் பீஸ் கமிட்டி எப்படி நடத்துவாங்க. ஏன்னா நம்ம அதேயோடு சேர்ந்து அந்த தோழர்களோடு தான் இன்னைக்கு நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பீஸ் கமிட்டி எப்படி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவர்கள் என்ன சொன்னாங்க, ரெண்டு பக்கம் நியாயம் கேட்டு உடனே கடைசியாக நீங்க கோர்ட்ல போய் பாத்தீங்க, நாங்க சீல் வச்சுட்டோம், நம்மள அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு சீல் வச்சுட்டாங்க. ஆனால் அது கட்டடம் நம்மளது, நமக்கான என்னன்னா அது எங்களுடைய கட்டடம் என்பதை மறுபடியும் நாம் அதை உத்தரவாதப்படுத்தியிருப்போம் என்பது நம்மளுடைய வெற்றி. ஏன்னா இதுவரைக்கும் அந்த ஒரு 4 வருடமாக எந்த செயல்பாடும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாம பூட்டிப்பட்டு வேறொரு அமைப்போடு அது செயல்பட்டு கொண்டிருக்கு. அதை பிடித்து நாம இன்னைக்கு வந்து அந்த வேலையை பார்த்திருப்போம் என்பது நம்மளுடைய வெற்றியான, நம்மளுடைய பொதுச் செயலாளர், நம்மளுடைய மாநில மையம், நம்மளுடைய ஊழியர்கள், மாவட்ட நிர்வாகிகள், இங்கிருந்து அனைத்து மாவட்டத்திலும் இருந்த தென்னகத்திலிருந்து ராமநாடு, தென்காசி, நெல்லை எல்லா மாவட்ட தோழர்களும் நம்மளுடைய மாவட்டத்தில் இருந்து கூட கேள்விப்பட்டதும் 10 தோழர்கள் உடனே வந்துட்டாங்க. யாரையும் யாருமே கூப்பிடல. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். ஆனா அவர்கள் கேள்விப்பட்டதுமே 10 தோழர்கள் உடனடியாக என்ன ஆச்சோ, நம்ம மாவட்ட செயலர் அங்க போயிருக்காங்க, மாநில செயலர் நிர்வாகி அங்க போயிருக்காரு அப்படிங்கிற எண்ணத்தில் அவர்கள் அனைவருமே வந்தாங்க. அவர்களுக்கு சார்பாக அனைத்து தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை மாநில மையத்தின் சார்பாக தெரியுது. ஏன்னா உணர்வுகள் தன்னாலேயே வரணும். நம்ம தோழர்கள் அங்க அடிபட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன உடனே அந்த இடத்தை விட்டு போராட்டத்தை நாம் இருக்கக்கூடிய அலுவலகங்களிலோ நம்ம இருக்கக்கூடிய இடங்களிலோ நாம் உடனடியாக நடத்தணும். அப்பதான் இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். நாம் தனித்தெல்லாம் இல்ல. ஒரு தோழர்களை, இந்த அரசு ஊழியரை ஒருவர் கை வைத்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் தெரியப்படுத்த வேண்டியது. இன்னைக்கு எவ்வளவு சட்டங்களை காப்பாற்ற வேண்டிய இன்னைக்கு நமக்கு தெரியும் நம்மளுடைய மாவட்டத்தில் என்னெல்லாம் நடந்திருக்குது. இந்த காவல்துறை நம்ம மாவட்டத்தில் ஆடிய அராஜகங்கள் நமக்கு தெரியும். என்ன கூட பிறந்த சகோதரர்கள் இல்லாமல் செய்திருக்கிறார். நம்மளுடைய சாத்தான்குளத்தில் நடந்த ஜெயராஜ் வழக்கு என்னங்கிறது தெரியும். இப்பொழுது திருப்புவனத்தில் நடத்திய அட்டூழியங்கள் என்னங்கிறது இந்த மக்களுக்கு தெரியும். நாம அரசு ஊழியர்கள், நமக்கு புரிதல் இருக்கிறது. இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று பார்க்க வேண்டியது. இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்று இந்த செயல்பாடுகள் நடக்கிறதோ என்ற ஒரு கேள்விக்குறி. நம்மளுடைய முதல்வருக்கு ஒன்றே ஒன்று தெரிவிக்க வேண்டியது இதன் வாயிலாக, நீங்கள் அடுத்த ஆட்சியில் அமர வேண்டும் என்றால் உங்களுடைய பதவி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் முதலில் சட்ட ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய நல்ல ஊழியர்களை வைங்க. இந்த மாதிரியான லோகேஷ்ங்கிற டிஎஸ்பியை எல்லாம் வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய நிர்வாகத்தின் மேன்மையை கெடுக்காதீர்கள். இன்னைக்கு அதுதான் நடக்கும். ஏன்னா இன்னைக்கு அரசு ஊழியர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு அதிகாரியாக கொந்தளித்துக் கொண்டு இருக்கிறார்.
அதனால் நாம் வரக்கூடிய காலங்கள் போராட்ட களமாக தான் இருக்கும். இந்த அரசாங்கமும் அதை வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பதை இது வாயிலாக நாம் தெரியப்படுத்த வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். நாம் இப்பொழுது அடுத்ததாக கோர்ட் மூலியமாக, நீதித்துறை மூலியமாக அந்த இடத்தை நாம பெறுவோம் என்பதை நாம் பேசியிருக்கிறோம். நீதித்துறை வக்கீல்கள் எல்லாம் பேசி அது சார்ந்து அவர்களுடைய ஆலோசனையை கேட்கிறோம். நம்மளுடைய மாநில நிர்வாகி கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உழைவாரி சங்க தோழர்களோடு கலந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால் வரக்கூடிய சட்டத்தை நாம் கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நாம் புரிதலோடு வரக்கூடிய காலங்களில் நாம் நீதித்துறை மூலியமாக நம்மளுடைய உரிமையை பெறுவோம் என்று இதன் வாயிலாக சொல்லிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த தோழர்.